வணக்கம். அதிமுக பொதுக்குழுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்க சீனியர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியில் ஒரு அதிருப்தி இருக்காங்க. அந்த பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக கட்சியில் இருக்க சீனியர்களுக்கும் சரி, பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கும் சரி, அவர் சொல்லியிருக்கிற மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் கட்சி, நான் எடுக்கிறது தான் முடிவு, யாரை இணைக்கவும் முடியாது, கொடுக்குறத வாங்கிக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டைலில் வந்து அவரை பேச ஆரம்பிச்சிருக்காரு. இது எந்த அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டும் என்ன அப்படிங்கிறது தான் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் தலைமையில் தான் வந்து என்டிஏ கூட்டணி இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பாஜக அவர் சொல்கிறத மீறி செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு சந்தித்தாங்க, அமித்ஷா சந்தித்தார். அமித்ஷாட்ட வந்து உட்கட்சி பிரச்சனையில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியே வச்சார். ஆனால் வந்து இப்போ ஓபிஎஸ்க்கு வந்து சப்போர்ட்டாக அமித்ஷா செயல்படுறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா annamalai வந்து அவருடைய பேச்சு செயல்பாடுகள் எல்லாமே கொஞ்சம் துரிதமாக இருக்கும், வேகமாக இருக்கும். அவர் அட்டாக் பண்ணி பேசினார்னா திமுக அதிமுக எதையுமே பார்க்க மாட்டார். அவருக்கு பாஜக கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டில் வளரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் செயல்படுவார். அப்படிப்பட்டவரை வந்து கட்சியில் மாநில தலைவர் பதவியெல்லாம் பிடுங்கியாச்சு. பிடுங்கி எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் அவர் வந்து ஒதுக்கி வச்சாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு பேட்டி 3 பேட்டின்னு அப்படியே கொடுக்குறாரு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பேச்சினால தான் அதிமுக பாஜக கூட்டணியே முறிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தரப்புலையும் சொன்னாங்க. இனிமேல் எந்த ஜென்மத்திலையும் நாங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமியை நம்பி ஜெயக்குமாரெல்லாம் பேசினார், சவாலெல்லாம் விட்டார். ஆனால் வந்து என்ன நடந்துச்சு? திரும்பவும் அதிமுக பாஜக கூட்டணி ஏன் எடப்பாடி பழனிசாமி வச்சார்? எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனை, அந்த பஞ்சாயத்தெல்லாம் இது பண்ணிச்சுன்னா அவர் சட்டமன்ற தேர்தலே நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிடும் அப்படிங்கிற ஒரு பயம். அந்த பயத்தினால அவர் அதிமுக பாஜக கூட்டணியை வச்சார். இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, டெல்லி பாஜக மேலிடம் வந்து அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நயினா நாகேந்திரன் நம்பிட்டு இருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா நயினா நாகேந்திரனுக்கு இப்போ முக்கியத்துவம் கம்மி பண்ணி அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ட்டை பேசுகிறாரு, கட்சிக்கு துரோகம் பண்ணவர் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. அந்த ஓபிஎஸ்ட்டை வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. டிடிவி தினகரன் வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு விருந்து கொடுக்குறாரு. டிடிவி தினகரன் என்ன பண்ணுறாரு? தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேட்டி கொடுக்குறாரு. அதில் எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்க முடியாது, என்டிஏ கூட்டணிக்குள்ளே நாங்கள் வரணும் அப்படின்னோம்னா கண்டிப்பாக வந்து எங்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்க முடியாது, வேறு ஒருத்தரை முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் அறிவிங்க, நான் என்டிஏ கூட்டணிக்குள்ளே வர்றேன் அப்படின்னு சொல்லி தினமும் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்குறாரு. அவரோட போய் அண்ணாமலை பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. இது எந்த அளவுக்கு ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்படி வந்து ஒரு சூழ்நிலை இருக்குது. அது இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா வந்த போதும் சரி, பிரதமர் வந்த போதும் சரி, சந்திச்சுட்டு ஒரு மனு கொடுக்குறாரு. அந்த மனுவில் திமுக அமைச்சர்கள் மேலே அமலாக்கத்துறை ரைடெல்லாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ அமைச்சர் நேருக்கு அமலாக்கத்துறை வந்து சில தமிழ்நாடு அரசு டிஜிபிக்கு வந்து சில இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, புகாரெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதை தாண்டி அமைச்சர் நேருவோட பையன் அருண் நேரு எம்பி அவர் போய் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துகிறார். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றுமே புரியல. இவ்வளவு குழப்பங்களை வந்து திரும்பவும் நம்ம கட்சிக்குள்ளே நம்ம கூட்டணிக்குள்ளே ஏற்படுது அப்படின்னா யார் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி யோசிச்சா ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து நிற்கிறார். ஆடிட்டர் குருமூர்த்தி தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம், அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்கிறது அவர் தான். அமித்ஷாக்கெல்லாம் அந்த அளவுக்கு யோசிக்க மாட்டார், அமித்ஷா வந்து அது மாதிரி பேசவும் மாட்டார் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். ஆடிட்டர் குருமூர்த்தி பேச்சை கேட்டு தான் ஓபிஎஸும் அமித்ஷா எல்லாமே சந்திப்பு, அண்ணாமலையும் இப்போ தனிப்பட்ட முறையில் இப்போ வந்து செயல்பட ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் திடீர்னு நயினார் நாகேந்திரன் போய் எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறார். சந்திச்சுட்டு நாங்கள் மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான், பொதுக்குழுவில் நல்ல தீர்மானங்கள்லாம் ஏற்றுனாங்க, அதுக்காக ஒரு பாராட்டு அப்படிங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரன் சொன்னார். இது அப்பட்டமான பொய் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பாஜக சார்பாக 90 தொகுதிகள் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்கள் கூட்டணிக்குள்ளே, பாஜக கூட்டணிக்குள்ளே நாங்கள் நிறைய பேர்த்த கொண்டு வந்துக்கிறோம், உங்களுக்கு அதை பற்றி கவலைப்பட வேணாம், நீங்கள் யாரை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணுமோ கொண்டு வாங்க, அவங்களுக்கு நீங்கள் தொகுதி பங்கீடை வந்து நீங்கள் கொடுத்துங்க. பாமகவோட பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா, நல்லா தாராளமாக நடத்துங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா நடத்திக்கங்க. பாமகவோட நீங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு அவங்களுக்கு எத்தனை தொகுதி கேட்குறாங்களோ அந்த தொகுதிகளை நீங்கள் கொடுத்துக்கங்க. அதே போல் தேமுதிகவோட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா, நாங்கள் நடத்தட்டுமா? நாங்கள் நடத்துனோம்னா அவங்க கேட்குற தொகுதிகளை நாங்கள் தான் பேசுவோம், டிசைட் பண்ணுவோம், நீங்கள் கொடுத்துருங்க. இல்லை அப்படின்னா எங்களுக்கு 90 தொகுதிகளை நீங்கள் ஒதுக்கிடுங்க, நாங்கள் வந்து அவங்களுக்கு பிரித்து கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சுவார்த்தையே. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா 90 தொகுதிகளை கொடுத்துருங்க. பாஜக வந்து பாஜக நாங்கள் ஒரு கூட்டணியாக அந்த நம்ம அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே நாங்கள் வச்சுக்கிறோம், அவங்களுக்கு வந்து நாங்கள் 90 தொகுதிகளை பிரித்து கொடுத்துக்கிறோம். இப்போ டிடிவி தினகரன்னா கூட்டணிக்குள்ளே நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னோம்னா நீங்கள் கொடுக்குற 90 தொகுதிகளை நாங்கள் பேசிக்கிறோம். ஓபிஎஸ்ஸை வந்து தனி கட்சி ஆரம்பிக்க சொல்கிறோம், ஆரம்பித்து அவர் வரட்டும், நாங்கள் அவருக்கு வந்து நாங்கள் வந்து கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதை வந்து எடப்பாடி பழனிசாமி சுத்தமாக விரும்பலை. 90 தொகுதியா அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். என்னடா அது இவ்வளோ கேட்குறாங்க, பஞ்சாயத்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிக்கிறாரு. பஞ்சாயத்து பண்ண தான் செய்வாங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி ரொம்ப யோக்கிய சிகாமணி மாதிரி ஆட்சியெல்லாம் நடத்தலைல்ல. பாஜக வந்து என்னென்ன சொன்னாங்களோ அவங்களுக்கு சாதகமாக தானே நீங்கள் செயல்பட்டீங்க. அதனால் வந்து இப்போ அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட நீங்கள் என்னென்ன ஃப்ராடு வேலை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் அவங்கள்ட்ட இருக்கும். அவங்க இப்போ நினச்சா கூட அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாமல் செயல்படுத்த முடியும். அதனால தான் பயந்துட்டு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சார். இப்போ வந்து அவங்க கேட்குற தொகுதிகளை கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னா அவங்க நெருக்கடி அதிகமாக கொடுப்பாங்க. இல்லை செங்கோட்டையன் தான் அங்கிட்டு போயிட்டார்ல, நெருக்கடி கொடுக்குறதுக்கு இப்போ எங்கே ஆள் இருக்கிறா, யாருமே இல்லையே, எல்லாருமே எனக்கு சாதகமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. சிவி சண்முகம்லாம் பார்த்தியா எனக்கு ஆதரவாக அப்படியே பேசினார், எதிரிகள் யாருன்னு தெரியும், துரோகிகள் யாருன்னு தெரியும், ஆனால் நம்ம கூடயே இருந்துட்டு கழுத்தறுக்கிறானுங்களே அவங்கள தான் நம்பக்கூடாது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசினார். அரசியல் புரோக்கர்கள்னு சொன்னார். யாரை சொல்கிறாரு சி.வி. சண்முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான் சொல்கிறார். அவர் அரசியல் புரோக்கர் இல்லை, அவர் கட்சியை வந்து அவர் வளர்க்குறதுக்கான ஒரு முயற்சியை அவர் எடுக்கிறார். நீங்கள் வந்து கூட்டணிக்கு தலைமை அதிமுக தான் அப்படின்னா மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு சொல்கிறீங்க. இன்னும் 4 மாதம் கூட இல்லை தேர்தலுக்கு, என்னதான் பண்ணி வச்சிருக்கிறீங்க? மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கு உங்கள் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு யார் வரா அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எல்லாமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சைடு பாஜக அழுத்தம், ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே சேருங்க, கூட்டணிக்குள்ளே டிடிவியை கொண்டு வாங்க, இல்லைன்னா ஜெயிக்க முடியாது, 2021 நடந்ததோட மோசமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க 2 பேருமே கிட்டத்தட்ட அதிமுகவை வந்து டெபாசிட்டே இழக்க வச்சாங்க தென் மாவட்டங்களில். தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ், டிடிவி தினகரனோட ஆதரவு இல்லாமல் கண்டிப்பாக இவங்களால ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை வந்து பாஜக உணர்ந்திருக்கு. பாஜக மேலிடத்துக்கு உளவுத்துறை ரிப்போர்ட்டு கொடுத்துருக்கு. அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசினா எடப்பாடி பழனிசாமி இன்னமும் எந்த விதமான ஒரு முடிவுமே எடுக்காமல் இருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வந்தால் நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நினைக்கிறார். ஆனால் இவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பெருசாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கிற கட்சியில் இருக்கிற அமைச்சர்களோட மாவட்ட செயலரோட நெருக்கத்தில் வந்து நிறைய பேர் இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேபி முனுசாமிலாம் பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து கேட்கும்போது சிரிப்பாக தான் வருது. கேபி முனுசாமி தான் வந்து திமுக முக்கியமான அமைச்சர்களோட நெருக்கத்தில் இருக்கிறார். அவருக்கு தான் வந்து குவாரி வாங்குறாரு, பெட்ரோல் பங்க் வாங்குறாரு, நிறைய டெண்டர் எடுக்கிறாரு, எல்லா விஷயமும் அவர் தான் பண்ணுறாரு. திமுக அமைச்சர்களோட சேர்ந்துக்கிட்டு அவர் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் வந்து ஒரு பெரிய நியாயவாதி மாதிரி, ஒரு நல்ல நம்பிக்கையானவர் மாதிரி, அதிமுகவுக்கு விசுவாசமாக இருக்கிற மாதிரி அப்படின்லாம் அவர் பேசுகிறார். அம்மா காலகட்டத்தில் அம்மா வந்து அவர் வந்து பாமகவோட மாவட்ட செயலர் போல செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி பேசி அவர் கட்சி பதவி கிரவி எல்லாத்தையும் பிடுங்கி அனுப்பிச்சி விட்டாங்க. அந்த மாதிரிப்பட்ட ஒரு நபர் திமுகவோட நெருக்கத்தில் இருக்கிறவர், நம்ம வந்து நீங்கள் எதிரிகளை வந்து நட்பாக பாராட்டினீங்கன்னா மக்கள் வந்து நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பஞ்சாயத்தை பெருசாக அப்படி பேசுகிற மாதிரி நல்ல ஒரு மாதிரி பேசிக்கிட்டே அவர் இருக்கிறார். சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார் பொதுக்குழுவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம 210 தொகுதிகளில் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் போட்டு சொன்னார். அதிமுக பாஜக இந்த கூட்டணி கட்சிகள் வாங்கின ஓட்டு சதவீதம் இதெல்லாம் வச்சு பார்த்தார். 41.3 இந்த இதே வந்து வச்சு பார்த்தோம்னா அப்போ ஓபிஎஸ் அவங்க டிடிவி தினகரன் அவங்கெல்லாம் அந்த கூட்டணிக்குள்ளே இருந்தாங்க. அதனால இந்த ரெண்டு கூட்டணி கால்குலேஷனு தப்பு. ரெண்டாவது வந்து இந்த 41.3% நாடாளுமன்றத்தில் வாங்கினனால நம்ம இந்த ரெண்டையும் கால்குலேஷன் போட்டு பார்த்தா நமக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, 210 தொகுதிகளில் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறது எதுவுமே சரி கிடையாது. தப்பான ஒரு தகவலை தான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 47% வாங்கியிருக்கு. அப்போ யார் வந்து திரும்பவும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவா, யார் வந்து 210 தொகுதியில் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்குது. இவர் வந்து அமித்ஷா வந்து சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கூட்டணி ஆட்சி, என்டிஏ வந்து கூட்டணி ஆட்சி தான் அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் பிடிக்கல. கிட்டத்தட்ட ஒரு 170 தொகுதிகளுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணி முடிச்சிட்டாரு. நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை வந்து அமித்ஷாவும் ஏற்றுக்கலை, டிடிவி தினகரனும் ஏற்றுக்கலை. கூட்டணி வரேன்னு சொல்கிறவங்க யாருமே வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத ஏற்றுக்கவே இல்லை. ஆனால் அமித்ஷா சொல்லவே இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் இவர் வந்து என்ன சொல்கிறாரு, 210 தொகுதிகளை ஜெயிப்போம், தனிப்பெரும்பான்மையில் ஜெயிப்போம், அதிமுக ஆட்சி அமைக்கும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார். இதுதான் இவங்களுடைய எண்ணம். இது எடப்பாடி பழனிசாமியோட பேச்சு மட்டும்தான். எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிற சிலர் மட்டும் சொல்கிற இந்த விஷயங்களை வச்சுக்கிட்டு பெருசாக வந்து ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் பையன் மிதுனை வந்து கட்சிக்குள்ளே வளர்த்து விடணும், நமக்கு அப்புறமா அவர் பையன் மிதுன் இருக்கணும். எப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து உதயநிதிக்காக இப்போ திமுகவில் வந்து இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறாரு, வேட்பாளரெல்லாம் நிறுத்த போகிறாரு. அதே போல் வந்து எடப்பாடி பழனிசாமியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒரு 50 பேரை வந்து புதுமுகங்களை வந்து அறிமுகப்படுத்தினார். அதில் 15 பேர் தான் ஜெயிச்சாங்க. அந்த 15 பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமியோட விசுவாசியாக இருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் ஒரு 70 பேரை நிப்பாட்டணும், ஒரு 30-35 பேர் எம்எல்ஏக்களை வந்து நம்ம சைடு விசுவாசியாக வந்தால் கூட போதும், அவங்கள வந்து நம்ம பையன் மீது நான் வந்து ஏற்றுக்கிற கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணுறாரு. இது வந்து ஜெயலலிதா டெக்னிக்கு. இந்த டெக்னிக் வந்து இப்போ திமுகவும் ஃபாலோ பண்ணுது, எடப்பாடி பழனிசாமியும் இப்போ ஃபாலோ பண்ணுறாரு. அதில் வந்து பொதுக்குழுவிலையும் அதை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இப்போ முக்கியமாக இளைஞர்களை பார்த்து சொல்கிறாரு, உங்களிருந்து நிறைய பேரை வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த தேர்தலில் வந்து வேட்பாளராக நிற்பீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அப்போ கட்சியில் முன்னாடி உட்காந்து இந்த சீனியர்களுக்கெல்லாம் ரொம்ப மூஞ்சி தொங்கி போயிடுச்சு. என்னடா இது இப்படி பேசுகிறானுங்க, கட்சிக்காக செலவு பண்ணுறது, போஸ்ட் அடிக்கிறது, எல்லா வேலையும் பண்ணுகிறது, கட்சிக்காக எவ்வளவு செலவு பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம வந்து வேட்பாளராக நிற்க முடியாது அப்படின்னு சொல்கிறது ஒரு சைடு சந்தோஷம்தான். ஏன்னா வேட்பாளராக நின்று ஜெயிக்கிறது கஷ்டம் இல்லை, கூட்டணியை அமைக்க முடியல. ஒவ்வொரு கடந்த 10 தேர்தலையும் வந்து மெகா கூட்டணி அமைப்பேன், அந்த கூட்டணி அமைப்பேன், நம்ம தான் திரும்ப ஆட்சியில் உட்காருவோம், அதிகாரத்தில் உட்காருவோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து தோல்வியை கொடுக்குறாரு. இடைத்தேர்தல் நிற்கிறது கூட பயப்படுறாரு. பழைய காரணங்களெல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னமும் பார்த்தீங்கன்னா அம்மா காலத்துலேயும் எம்ஜிஆர் காலத்துலேயும் அதிமுக செஞ்ச சாதனைகளை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி 4.5 வருஷம் ஆட்சியில் இருந்தார். அந்த 4.5 வருஷம் ஆட்சியில் அவர் என்ன பண்ணி கிழிச்சார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவரால் பேசவே முடியல. இன்னமும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிற அத்தனை பேருமே சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அம்மா காலத்தில் நடந்தது, அம்மா காலத்தில் இப்படிலாம் நாங்கள் ஆட்சி கொடுத்தோம், அதிமுக தனிப்பெரும்பான்மையில் வெற்றி பெறும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. இன்னைக்கு அதிமுக நிலைமை என்ன, இன்னைக்கு அதிமுகவோட வாக்கு சதவீதம் என்ன, இன்னைக்கு அதிமுகனால எத்தனை தொகுதிகளில் ஜெயிக்க முடியும் தனிப்பட்ட முறையில் நின்றா, யாரோடையும் கூட்டணி வைக்காம.
அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வருது. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதிமுக மாவட்ட செயலாளர் கிட்டத்தட்ட 82 பேரில் வந்து 36 பேர் வந்து எம்எல்ஏக்களாக கூட வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலைகள் தான் இன்றைக்கி இருக்குது. அது இல்லாமல் பூத் கமிட்டி அமைக்கிறதுல கிட்டத்தட்ட 21 மாவட்ட செயலர்கள் பூத் கமிட்டி அமைக்க முடியல, அமைக்கலை. ஏன்னா எவ்வளோ தான் செலவு பண்ண முடியும்? ஒன்றுமே செலவு பண்ண முடியல, வருமானம் இல்லை, திமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, திமுக அமைச்சரோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிறத மட்டும் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார்ல. பூத் கமிட்டி அமைக்கிறதுக்கு மாவட்ட செயலருக்கு பணம் கொடுக்கலாம்ல, இல்லை பூத் கமிட்டியை வந்து நிறுவனங்களுக்கு கொடுக்கலாம்ல, பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் போட்டிருக்காங்க அவங்களுக்கு காசு கொடுக்கலாம்ல, எதையுமே பண்ணலை. 12 மாவட்ட செயலர்கள் இது வரைக்குமே வந்து பூத்து கமிட்டி அமைக்கலை, இதுவும் பண்ணலை. அவங்க மேலெல்லாம் விரைவில் நடவடிக்கை எடுப்பேன், அவங்களெல்லாம் மாவட்ட செயலர்களாக நான் மாற்ற போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து இப்போ சொல்கிறாங்க. அது இல்லாமல் வந்து புதியவர்களுக்கு தான் சீட்டு அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 80 பேரை வந்து புதுசாக கொண்டு வர போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறார். ஏன்னா புதுசாக வரவங்க எடப்பாடி பழனிசாமிக்கும் சரி, அவருடைய பையன் மிதுனுக்கும் சரி கொஞ்சம் நெருக்கமாக விசுவாசமாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ளே இருக்குது. மிதுனுக்காக வந்து கட்சியில் புதியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மிதுனும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு வேட்பாளர் லிஸ்ட்லாம் எடுத்திருக்காரு. ஒவ்வொரு மாவட்டத்தில் அவருக்குன்னு விசுவாசிகள்லாம் உருவாக்குறாரு. உருவாக்கி அந்த விசுவாசிகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவருமே செயல்பட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதனால வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் இருக்க சீனியர்கள் எல்லாருமே ரொம்ப அப்செட்டு. எடப்பாடி பழனிசாமியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத இந்த பொதுக்குழு செயற்குழு வந்து உணர்த்துது. கட்சியில் சீனியர்களுக்கு இனிமேல் முக்கியத்துவம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து கேள்வி யாருமே கேட்க முடியாது. அப்படியே கேட்டிங்கனாலும் எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி தான் பதில் சொல்லுவார். நான் தான் கட்சி, நான் தான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவார். அதே போல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இவர் KP Munusamy யார் யாரோட திமுகவோட நீங்கள் வந்து உறவு வச்சுருக்கிறீங்க, அமைச்சர்களோட தொடர்பில் இருக்கீங்க, உங்களை பற்றிலாம் எங்களுக்கு நல்ல லிஸ்ட்டு தெரியும், அந்த லிஸ்ட்டை வச்சு நாங்கள் வந்து நீங்களாக திருந்துங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பொதுக்குழுவில் பேசியிருந்தார். ஆனால் ஏன் நடவடிக்கை எடுக்க பயப்படுறீங்க? நீங்களே திமுகவோட தொடர்பில் தானே இருக்கிறீங்க. நீங்கள் வந்து யார் மேலேயாவது திமுகவில் தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆதாரத்தோட உங்களால் ஒருத்தரை கட்சியை விட்டு நிப்பாட்ட முடியும் அப்படின்னா நிப்பாட்டுங்க, தைரியம் இருந்தால் நிப்பாட்டுங்க. அப்படி நிப்பாட்டுறவங்க நீங்கள் என்னென்ன தொடர்பில் திமுக அமைச்சர்களோட இருக்கிறீங்க அப்படிங்கிற லிஸ்ட் எடுத்து அவங்க போடுவாங்கல்ல அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. இதுதான் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை வந்து இப்போ என்னன்னா புதியவர்களுக்கு சீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொன்னது, இளைஞர்களுக்கு சீட்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி மிதுனோட ஆதரவாளர்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற சில முக்கியமான மாவட்டங்களை சேர்ந்தவங்களுக்கு, அதுலேயும் குறிப்பாக கொங்கு பெல்ட்டு வட மாவட்டங்களில் இருக்கிற மிதுனோட ஆதரவாளர்களுக்கு வேட்பாளர் ஆக்குறதுக்கான முயற்சியை வந்து எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து கட்சியில் இருக்க சீனியர்கள்லாம் சொல்கிறாங்க. இது வந்து கட்சியை வழி நடத்துறதுக்கான வேலை கிடையாது. போட்டோம், இன்னொரு 10 வருஷமோ இன்னொரு 20 வருஷமோ கழிச்சு கூட அதிமுக வெற்றி பெறட்டும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. அதிமுக வந்து மதிமுக மாதிரி தான் ஆகுமே தவிர அதிமுக இனிமேல் எந்த சூழ்நிலையும் எப்பவுமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை எடப்பாடி பழனிசாமி உருவாக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபம் கட்சியில் இருக்க சீனியர்களுக்கு. தேர்தல் நெருக்கத்தில் பாஜக வேறு அதிகமான ஒரு நெருக்கடி கொடுக்கும். அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது அமித்ஷா வரும்போது, தமிழ்நாட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.